வரலாறு, கலை, இயற்கை ஆகிய மூன்றையும் ஒருங்கே கொண்ட செங்கல்பட்டு மாவட்டம் இன்று திமுக ஆட்சியாளர்களின் கோர தாண்டவத்தால் சிதைந்துவிட்டது.
அவன் தான் ஊரை கெடுக்கிறதுக்கிட்டே பிறந்திருக்கான்.
10,000 கோடி மதிப்பீட்டில் முதலமைச்சரின் நேரடி கண்காணிப்பில் மதுராந்தகம் ஏரி சீரமைக்கப்படும் என்றார்கள். நெல் மூட்டைகள் மழையில் நனைவதை தவிர்க்க சேமிப்பு கிடங்குகள் அமைக்கப்படும் என்றார்கள். இதில் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை.
மதுராந்தகம் அருகே கொள்முதல் நிலையத்தில் அடுக்கி வைக்கப்பட்ட நெல் மூட்டைகள் மழையால் நனைந்து வீணாகியுள்ளன.
விவசாயம் மட்டுமில்லை, சுகாதாரத்துறையும் சுக்கு நூறாக சிதறி போய்தான் கிடக்கிறது.
செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் சுகாதாரமற்ற கழிப்பறையால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் குழந்தைகள் பிரிவில் மேற்கூரை இடிந்து விழுந்தது.
ஆனால் முதல்வரின் வெத்து விளம்பரத்திற்கு மட்டும் அளவில்லை.
கல்வியும் மருத்துவமும் தான் நம்ம திராவிட மாடல் அரசோட இரு கண்கள் என்று நான் அடிக்கடி சொல்வேன்.
அது என்ன, நான் ஒரு பாட்டா போடவாது. உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா.
இன்னைக்கு செங்கல்பட்டு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையை திறந்து வச்சுட்டு இந்த விழாவுக்கு நான் வந்திருக்கிறேன்.
பெயருக்கு மட்டும் மருத்துவமனையை திறந்து வைத்துவிட்டு அதில் எந்த அடிப்படை வசதியும் செய்து கொடுக்காமல் பெருமை பேசுகிறார் முதல்வர்.
குடிநீர் வசதி இல்லை, பாத்ரூம் தண்ணி இல்லை,
சரியான வசதிகள் கிடையாது. இன்னொன்று, ஒரு மாத்திரை எழுதி கொடுக்குறாங்க, ஒரு எமர்ஜென்சி எழுதி கொடுக்குறாங்க. மாத்திரை போய் அந்த பழைய பில்டிங்கில் போய் வாங்கிட்டு வாங்குறாங்க. அதை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் மாத்திரைக்கு இங்கே வந்து தண்ணி கூட கிடையாது. இந்த வசதி பில்டிங் மட்டும் புதுசாக கட்டி என்ன பிரயோஜனம்? புதுசாக கட்டி என்ன பிரயோஜனம்?
இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? எனக்கு எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
அப்புறம்
நிக்கிற ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
இந்த உலகத்துல உள்ள எந்த நகரத்துக்கும் நடக்காத ஒரு கொடுமை இந்த செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு திமுக அரசால் நடந்துச்சு.
பல்லாவரம் கண்டோன்மெண்ட் பகுதியில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட 37 பேரில் 3 பேர் உயிரிழந்ததற்கு மாசடைந்த குடிநீரே காரணம் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அரசு வழங்குற தண்ணியை குடிச்சு மக்கள் இறந்து போனாங்க.
நிறைய நோய் வருது, நிறைய இன்ஃபெக்ஷன் ஆகுது, ரொம்ப கஷ்டமா இருக்கு எங்களால. சாப்பிடறதுக்கே நாங்க கஷ்டப்படும் போது 10 ரூபாய் கொடுத்து கேன் தண்ணி எங்களால வாங்க முடியாது.
செங்கல்பட்டில் உள்ள குப்பை கிடங்கு முறையாக பராமரிக்கப்படாததால் மக்களுக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது.
எல்லாருக்கும் நிறைய பேருக்கு வியாதியெல்லாம் வருது. ஸ்மெல்லு ஒரு 10 மணி ஆனாக்கா அந்த குப்பை வர்றது ஓவர் ஸ்மெல் வருது. ஆனால் இவ்வளோ இதில் இருந்து மல்லு கட்டி நாங்கள் ஒருத்தர் தான் எல்லாம் இது கஷ்டப்பட்டணும்.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி.
வாயாலே வட சுடுவார், நன்றாக வாயாலே வட சுடுவார்.
திமுக ஆட்சிக்கு வந்தா தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும், மறுபடியும் சொல்றேன், யாரா இருந்தாலும் பாரபட்சம் இல்லாம நடவடிக்கை எடுப்பேன்.
தாம்பரம் திமுக MLA SR ராஜா தனியார் நிறுவனத்திற்குள் புகுந்து அந்நிறுவன நிர்வாகிகளை ஆபாசமாக திட்டி கை கால்களை உடைத்து விடுவதாக மிரட்டிய வீடியோ வெளியாகியும் SR ராஜா மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? திமுக MLA Karunanidhi மகன், மருமகள் ஆகியோர் பட்டியலின பெண்ணை வன்கொடுமை செய்த போது
எடுத்து அடிச்சு இந்த மாதிரி என் கழுத்தை விந்தாக்கி வச்சிருக்காங்க சார். ஃபுல்லாமே வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னாலும் என்னை பிளாக்மெயில் பண்ணி இந்த மாதிரிலாம் என்னை கொடுமைப்படுத்திருக்காங்க சார்.
உடனடியாக கைது செய்யாமல் தாமதித்தது ஏன்?
செங்கல்பட்டு மாவட்டம் கீரப்பாக்கம் பகுதியில் ஊராட்சி மன்ற தலைவரின் மகன் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
இரட்டை கொலை செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரை நடு நடுங்க வைத்தது.
திமுக அரசு சட்டம் ஒழுங்கையும் காப்பாற்றவில்லை, சமூக நீதியையும் காப்பாற்றவில்லை. மாறாக குற்றம் செய்யும் உடன்பிறப்புகளை மட்டும்தான் காப்பாற்றுகிறார்கள்.
இதுதான் திமுக ஆட்சி.
இப்படி செங்கல்பட்டை உதாசீனப்படுத்தி ஆட்சி நடத்தி வரும் திமுகவை விரட்டியடித்துவிட்டு செங்கல்பட்டு மாவட்டத்தின் வளர்ச்சியை உறுதி செய்ய தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிப்போம்.